புத்தக வாசிப்பாளர்களுக்கு வணக்கம். இது புத்தக வாசிப்பு பற்றிய நமது ஏற்கனவே வந்த அந்த உரையின் தொடர்ச்சி. இன்று புத்தகங்களை அறிமுகம் செய்வதாக நோக்கம் கொண்டு இன்றைக்கு தமிழ் இலக்கியத்தின் படைப்பு பின்புலம் என்கிற இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகம் செய்யலாம் என்று எண்ணுகிறேன். இது கவிஞர் பாலா என்று சொல்லக்கூடிய வானம்பாடி கவிஞர்களின் வழித்தோன்றல், வானம்பாடி கவிஞர்களுடைய ஒரு வெளிச்சமாக ஆய்வும் அதை பற்றிய ஆய்வும் அதை கவிதையாகவும் ஆக்கி ஒரு பெரிய படைப்பு திறமையுடன் தமிழக நவீன இலக்கியத்திற்கு மிகப்பெரிய பங்களித்த கவிஞர் பாலா அவர்களுடைய இந்த புத்தகத்தை அதன் உள்ளடக்கத்தையும் உங்களுக்கு சொல்லுவதில் பெருமைப்படுகிறேன். இது எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பணும்னா, புத்தக வாசிப்பில் நிறைய மிக விதமான வாசிப்புகள் இருக்குது. ஆனால் இது நம்ம இலக்கியம் சார்ந்த வாசிப்புக்கு சில நுட்பங்கள் நமக்கு தேவைப்படுது. என்ன மாதிரியான நுட்பங்கள்? கண்டிப்பாக அந்த காலத்தினுடைய பின்புலமும் முன்புலமும் தெரியாமல் ஒரு புத்தகத்தை வாசிப்பது என்பது, அதுவும் இலக்கிய புத்தகத்தை வாசிப்பது என்பது கொஞ்சம் சிரமமானது, அல்லது சரியான பாதையில் புரிந்து கொள்கிறோமா என்கிற கேள்வியும் அது எழுப்பும். அதற்காகத்தான் இந்த பின்புலம், படைப்பு பின்புலம் என்கிற அந்த வாசிப்பை நான் உங்களுக்கு முன்னிறுத்துகிறேன். இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, கவிதையை பற்றி எப்படி புரிஞ்சு கொள்வதுன்னு. இவருடைய புதுக்கவிதையும் ஒரு புது பார்வையும் புத்தகம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்ற ஒரு புத்தகம். பல ஆய்வு மாணவர்களை உருவாக்கியது அந்த புத்தகம். பல ஆய்வுக்கு உட்படுத்துபவர்கள் எல்லாமே அந்த புத்தகத்தை ஒரு கோட்பாட்டு நெறியில் அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புத்தகத்தை எழுதிய கவிஞர் பாலா படைப்பு பின்புலத்தை பற்றியும் தமிழ் இலக்கியத்தின் படைப்பு பின்புலத்தை பற்றியும் இங்கு மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். நவீன இலக்கியம் எங்கு தொடங்குகிறது, அது பாரதியில் இருந்தா அல்லது அதற்கு முன்பிருந்தா அல்லது மேலை நாட்டு கவிஞர்களுடைய அந்த தாக்கத்தில் இருந்தா என்கிற போக்கையெல்லாம் இங்கு காட்டி, அந்த மேலை நாட்டு கருத்தியலாக சொல்லப்படுகிற உளவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அது எப்படி பார்க்கணும், எப்படி குறியீடுகளை நம்ம முக்கியமான கவிதைகளை பார்க்குறது. ஏன்னா இலக்கியமே ஒரு நாவலாக இருந்தாலும் சரி, இலக்கியம் சார்ந்த எதுவுமே எதோடு சார்ந்து இருக்குது அப்படின்னா கவிதையோடு தான் சார்ந்து இருக்குது. அந்த கவிதையில் எப்படி சொற்சிக்கணம் இருக்குதோ அப்படிப்பட்ட சொற்சிக்கணம் குறியீட்டுத்தனத்தில் இயங்குகிறதோ அப்படிப்பட்ட ஒரு கவிதையை நாம் நீட்சி பட வச்சோம்னா அது நாவலாக கூட மாறலாம், சிறுகதையாக கூட மாறலாம். அதனால் கவிதையை புரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு தளம் வேணும், களம் வேணும், அதுக்கு ஒரு கொஞ்சம் புலனும் வேணும் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். இந்த புத்தகம் அதை பேசுது, மனிதவியல் பற்றி பேசுது. மனிதவியலை ரெண்டு விதமாக பிரிப்போம். ஒன்று மதம் சார்ந்த மனிதவியல், இன்னொன்று மதம் சாரா மனிதவியல். அதாவது செக்யூலர்மா ஹியூமனிசம் என்று சொல்லுகின்ற அந்த கோட்பாட்டில் அப்படித்தான் இன்றைக்கி இடதுசாரிகளுடைய எழுத்துக்கள் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். எந்த மதம் சாராத, ஆனால் மனிதம் சார்ந்து மனித இயலில் மனிதனுடைய உறவு சிக்கல்லேருந்து ஆரம்பித்து அவனுடைய அரசியல் சிக்கல் வரைக்கும் பேசக்கூடிய விதத்தை புரிந்து கொள்வதற்கு நாம் இப்படிப்பட்ட புத்தகங்களை வாசித்து அறிந்து கொள்வது சாலச் சிறந்தது. இந்த புத்தகத்தை நான் அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறேன். இந்த புத்தகம் அன்னம் வெளியீடாக தஞ்சாவூரிலிருந்து வெளிவருகிறது. வெளிவந்து இது மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற புத்தகம். கவிஞர் பாலா என்று சொல்லக்கூடிய அவரால் எழுதப்பட்ட அவர் ஆய்வு கட்டுரைகள் அடங்கிய புத்தகம். இந்த புத்தகம் தமிழ் இலக்கியத்தின் படைப்பு பின்புலம் என்கிற இதை அறிமுகம் செய்வதில் பெருமை கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.